பெண்மையை போற்றுவோம், மடமையை ஓட்டுவோம்.
கள்ளிப்பால் ஊற்றியே கொள்வதை மாற்றுவோம்.
எல்லா வகையிலும் ஆணுக்கிங்கு பெண் சரிசமம் என்று சாசனம் செய்.
எல்லா சபையிலும் பெண்கள் ஆட்சி செய்ய சரிசமமான ஆசனம் வை.
தாயாய் தாரமாய் தோள் தரும் தோழியாய் பூமியில் அவதரித்த தேவதை அவளே.
பெண்ணை காப்போம், நம் மண்ணை காப்போம்.
மசக்க வாந்தி வலி எல்லாத்தையும் தாங்கி தடுப்பூசி மாத்திர மருந்து தவறாம உள்வாங்கி பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்த புள்ள ஆண் பெண் இருவருமே தாய்க்கு சரி சமந்தான்.
வாரிசா பெண் குழந்தை பொறப்பது வரோம் இல்ல, அதுக்கு நீ செஞ்சிருக்கணும் பாக்கியம்.
கருவில் இருக்கும் சிசு ஆணா பெண்ணா என்று கேட்பது குற்றம். அதையும் மீறி மருத்துவர் சொன்னால் பல ஆண்டு சிறைவாசம்.
இலவச தடுப்பூசி மாத்திர மருந்து, ஊட்டச்சத்து பெட்டகம் அன்பா சுகமான பிரசவம்.
அன்னையரை காத்து ஊட்டச்சத்து தரும் மகப்பேறு உதவி திட்டம்.
குழந்தையின் பிறப்பே மகிழ்ச்சியின் தருணம். ஆணும் பெண்ணும் சரிசமம். பெண் சிசு காத்து நம் தர்மம் பேணுவோம். பெண் வழி நம் தலைமுறை தழைக்கட்டுமே. பெண் குழந்தையை பெருமையுடன் வளர்ப்போம்.
இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி அவர்களின் நினைவாக.
ஏழை எளிய கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மகப்பேறு நிதியுதவித் தொகையாக மூன்று தவணைகளில் பதினான்காயிரம் ரூபாய் நிதியுதவியும் நான்காயிரம் ரூபாய் மதிப்பிலான இரண்டு ஊட்டச்சத்து பெட்டகங்களும் மொத்தம் பதினெட்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான பயன்கள் வழங்கப்படுகின்றது. மகப்பேறு தாய்மார்களின் நலன் கருதி வெளியிடுவோர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை.